வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 6ஆம் வகுப்பு கணிதம் இயல் 1 பாடம் 1 எண்களை ஒப்பிடுதல் 1.4 அப்படின்ற எடுத்துக்காட்டில் எண்களை ஒப்பிடுதல் அதை வந்து பார்க்க போகிறோம். எண்களை ஒப்பிட்டு அவற்றுள் மிகப்பெரிய எண்ணை காணும் முறையை நாம் காணப்போகிறோம். இப்போ ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 5, 10ன்னு ரெண்டு நம்பர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரில் எது பெரிய நம்பராக இருக்கும்? 10ன்றது தான் பெரிய நம்பராக இருக்கும். இந்த 10ன்றதை நம்ம பெரிய நம்பர் அப்படின்னு எதை வச்சு சொல்கிறோம்? அதனுடைய இலக்கங்களை வச்சு. எத்தனை இலக்கம் இருக்குது? இங்கே வந்து ஒரு 5ன்ற ஒரு இலக்கம் மட்டும்தான் இருக்குது. இங்கே 10ன்றதில் ரெண்டு இலக்கங்கள் இருக்குது. அதாவது 0ன்றது ஒரு இலக்கம், 1ன்றது ஒரு இலக்கம். அப்போ இரண்டு இலக்கங்கள் வந்து இருக்குது. அப்போ இரண்டு இலக்கங்கள் இருக்கிறதுனால இலக்கங்களோட எண்ணிக்கையை வச்சு அதை வந்து பெரிய எண்ணாக இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லுவோம். அதை பற்றி தான் இந்த டாப்பிக்கில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து சிறியது, என்ன கொஸ்டின் கேட்குறாங்களோ அதை பொறுத்து பெரியது, சிறியது மற்றும் சரிசமம் அப்படின்றத நம்ம வந்து கொடுப்போம். இது வந்து சிறியதை குறிக்கக்கூடியது, இது வந்து பெரிய எண் அப்படின்றத குறிக்கக்கூடியது, இது வந்து இரண்டுமே சமம் அப்படின்றத குறிக்கக்கூடியது. சரி, அடுத்தது போவோமா? சமமில்லாத இலக்கங்களை உடைய எண்களை ஒப்பிடுதல். சமமில்லாத இலக்கங்களை உடைய எண்களை ஒப்பிடுதல் அப்படின்னா இங்கே சொன்னோமா ரெண்டு எண்களும் சமம் அப்படின்னு. எப்படின்னா ரெண்டு எண்களும் சமம் அப்படின்னா 5 இன்னொரு 5 இப்படி கொடுத்துட்டு இந்த இரண்டு எண்களில் எது பெரிய எண்ணுன்னு கேட்டால் நம்மளால் என்ன பதில் சொல்ல முடியும்? ரெண்டும் சொல்ல முடியாது, ரெண்டுமே சர்வசமம். இங்கேயும் 5 தான் இருக்குது, இங்கேயும் 5 தான் இருக்குது. அதனால் இது வந்து சர்வசமம், சமம்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் இந்த டாப்பிக்கில் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி இங்கே வந்து இரண்டு எண்கள் வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இதில் வந்து பெரிய எண் எதுன்னு கேட்குறாங்க அப்படின்னா இப்போ இலக்கங்களோட எத்தனை எண்ணிக்கையை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு எண்ணை எடுத்துக்கிறோம், முதல் எண்ணை எடுத்துக்கிறோம். இதில் எத்தனை இலக்கங்கள் இருக்குன்னா 0 வந்து ஒரு இலக்கம், 9 வந்து ஒரு இலக்கம், திரும்ப 0 வந்து ஒரு இலக்கம், 6 வந்து ஒரு இலக்கம், 1 வந்து ஒரு இலக்கம். அப்போ மொத்தம் 5 இலக்கங்கள் வந்து இருக்குது. இன்னொரு கொடுத்துருக்குற இன்னொரு எண்ணை எடுத்துக்கிட்டோம்னா 3 4 5 6, மொத்தம் 6 இலக்கங்கள் வந்து இருக்குது. அப்போ இதில் பெரிய எண் வந்து எது? இலக்கங்களோட எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அதனுடைய மதிப்பும் அதிகமாகும். அப்போ இலக்கங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருந்தது அந்த எண்ணு தான் என்ன இருக்கும்? பெரிய எண்ணாக இருக்கும். அப்போ அதுக்கு வந்து இந்த மாதிரி சிம்பிள் வந்து போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு எண் வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இந்த நிறைய வரிசையாக ஒரு 4 5 இலக்கம் 5 எண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது பெரிய எண் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. நீங்கள் நம்ம எதை எழுதுவோம்? இப்படியே வரிசையாக ஒவ்வொரு எண்ணையும் நம்ம பார்ப்போம். இதில் வந்து 4 இலக்கங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து ஒரு இலக்கம் மட்டும் இருக்குது. இதில் வந்து 3 இலக்கங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து 2 இலக்கங்கள் மட்டும் இருக்குது. இது வந்து 1, 2, 3, 4, 5. இதில் வந்து 5 இலக்கங்கள் இருக்குது. இப்போ நம்ம என்ன சொன்னோம்? இலக்கங்களோட எண்ணிக்கை கூட கூட அதனுடைய மதிப்பும் கூடும். அப்போ அதுதான் என்னவாக இருக்கும்? பெரிய எண்ணாக இருக்கும். அப்போ இதில் பெரிய எண் வந்து மிகப்பெரிய எண் வந்து பார்த்துட்டோம். அடுத்து மிகச்சிறிய எண். இலக்கங்களோட எண்ணிக்கை கூடும்போது அதனுடைய மதிப்பும் கூடும்போது அது வந்து பெரிய எண்ணுன்னு சொல்லுவோம். இலக்கங்களோட எண்ணிக்கை குறையும் போது அதனுடைய மதிப்பும் குறையும். அப்போ மிகச்சிறிய எண் வந்து 5. இது ஒரு ஹோம்ஒர்க் சம்மந்தப்பட்ட. இங்கே வந்து ஒரு 5 எண் வந்து கொடுத்துருக்கோம். இந்த 5 எண்ணில் பெரிய எண் எது, சிறிய எண் எது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.